உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. இப்போ நீங்கள் வசதி இருக்குது, ஒரு கடை பிடிச்சி இன்றைக்கி ஒரு டெய்லரிங் மிஷின் போட்டு தையல் கடை ஆரம்பிச்சிடலாம். வசதியே இல்லை, ஒரு ஏழ்மையான பெண்ணு, அரசு உதவி வந்து தையல் மிஷின் நிறையா கொடுக்குறாங்க, அரசாங்கமே கொடுக்குறாங்க. அதை வாங்கி தான் அவங்க வந்து தைச்சு பொழப்பை ஓட்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அவங்கள எப்படி போய் நீங்கள் கடை பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி சாதாரணமாக ஒரு கடை போய் வாடகை பிடிச்சிங்கன்னா ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸு, ஐயாயிரரூவா வாடகை.
ம். ம்.
ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் நான். அதுக்கு கம்மியாக கடை இல்லை. ஒரு சந்து கடை போய் நீங்கள் டி நகரில் பிடிச்சிங்கன்னா கூட இன்றைக்கி பத்தாயிரரூபா வாடகை கேட்குறாங்க.
கண்டிப்பா.
ஒரு கிராமத்தில் போய் ஒரு வாடகைக்கு ஒரு டெய்லர் கடை வைக்கணும் அப்படின்னு ஒரு பெண்மணி வாடகைக்கு பிடிச்சாங்கன்னா மூவாயிரரூவா வாடகை,
ம்.
இருபதாயிரரூவா அட்வான்ஸ் கேட்குறான், முப்பதாயிரரூவா அட்வான்ஸ் கேட்குறாங்க. முப்பதாயிரரூவா அட்வான்ஸ் போட்டு மூவாயிரரூவா வாடகை கொடுத்து ஒரு பெண்மணினால் வந்து எடுத்தோடனே கடை வச்சோடனே அவங்களுக்கு வந்து கும்மியுமா துணி கடை? துணிகள் வந்து ஒரு பெண் இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் கொண்டு போய் ஒரு புது கடை வச்சோன்னே நம்பி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பா இல்ல சார்.
யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவங்க வச்சு ஆறு மாதமும் ஒரு வருஷம் ஆகி இவங்ககிட்ட துணி தைச்சிட்டு போய் அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லி இந்த அக்கா நல்லா தைக்கிறாங்க இங்கே கொடுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அங்கே துணியை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்படியே கொண்டு போய் கொடுத்தாங்களா அந்த ஃபிட்டிங் சரியில்லை, இந்த ஃபிட்டிங் சரியில்லை, இங்கே மாடல் சரியில்லை, அது மாடல் சரியில்லைன்னு அப்பவும் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் காலங்கள் இருக்குது. அப்போ அந்த கடைக்கு வந்து வாடகை எப்படி கொடுக்குறது, இந்த அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு முதலீடுக்கு பணத்துக்கு ஒரு சாதாரண சாமானிய பெண்மணி வந்து எப்படி பண்ண முடியும்? அப்போ அவங்க வீட்டில் வச்சு தான் பண்ண முடியும். வீட்டுக்கு ஒரு வாடகை கொடுக்குறோம், சொந்த வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, வாடகை வீடாக இருந்தால் வீட்டுக்கு ஒரு வாடகை கொடுப்போம்.
கண்டிப்பா.
இன்றைக்கி வாடகைன்னு பிடிச்சிங்கன்னா மினிமம் ஐயாயிரரூபா ஒரு வாடகை வீடுக்கு வருது. அப்போ இவங்களுக்கு அதில் ஒரு ரெண்டாயிரம் வந்தாங்கன்னா வீட்டு வாடகைக்கு யூஸ் ஆகும்.
ம்.
கணவனை கை எதிர்பார்த்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணும்னா கணவனையவே கம் அவங்களேவே கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி எப்போ வாங்கிட்டு வான்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன இப்போ உணவுப் பொருட்கள் வாங்கணுன்னா கூட அழகாக இவங்களுடைய வருமானத்தை வச்சு வாங்கி குடும்பத்தை நடத்துவாங்க. இப்போ கு குடும்பத்தில் கணவனுக்கு மிகப்பெரிய அளவு உதவியாக இருக்கிறாங்க. குடும்பத்து முன்னேற்றத்திற்கும் இவங்க வந்து உதவியாக இருக்காங்க. அப்போ வீட்டில் வச்சு தையல் மிஷின் தைக்கிறதுல என்ன குறை இருக்குது, என்ன தவறு இருக்குது?
ம்.
எந்த தவறுமே இல்லைங்க. நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். யாருமே நான் திருவருள் டிவி மூலிமா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, யாருமே தையல் மிஷின் வச்சுருந்தா நமக்கு தோஷம் வரும், குறை வரும், பிரச்சனைகள் வரும்னு கவலைப்படவே வேண்டாம். ஒரு சதவீதம் கூட பாதிப்புகள் ஏற்படாது. தாராளமாக நீங்கள் வச்சு பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கு அது பயனுள்ளதாக இருக்கும்.